Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா, இன்றைக்கி கழனி புளிச்சாறு தான் பார்க்க போகிறோம். இது கழனி புளிச்சாறு, கழனி தண்ணி, வெங்காய குழம்பு, வெறும் குழம்பு, புளிச்சாறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மதுரையில் வந்து கழனி புளிச்சாறு தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா? இது எங்கள் அம்மாவோட எனக்கு எங்கள் அம்மாவோட ஃபேவரட்டான குழம்பு இது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது என்ன என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தாளிக்கிறது வதக்கிறதுக்கு, அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பத்த பட்டை வத்தல் ரெண்டுமே போடணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு. இது வந்து சாதம் வேக வைக்கிறதுக்கு இப்போ முன்னாடி கழுவுவோம்ல கழனி தண்ணி, மொதல் தண்ணி கிடையாது, ரெண்டாம் தண்ணி, அதை வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகலாம். இதை வந்து நம்ம எப்படி வைக்கிறோம்னு பார்க்கலாம். இப்போ வந்து சட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும், கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கடுகு, உளுந்து, ரெண்டே ரெண்டு வெந்தயம் தான் வைக்கணும். ரொம்ப வெந்தயம் போட்டால் கசப்படிக்கும், அதனால் ரெண்டு வெந்தயம் போட்டுடலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், பெருங்காயத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மிளகா வத்தல், கொஞ்சோண்டு உப்பும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு வதங்கு வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு போடுங்க பெருங்காயம் போதும், ரொம்ப போடாதீங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வரும்போது வரைக்கும் வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். இப்போ வந்து அந்த புளி தண்ணியை எப்படி கரைச்சிக்கலாம்னு பார்க்கலாம். இந்தா இருக்குது, இந்த புளி இருக்குது. இந்த அரிசி கலந்த தண்ணியையும் வச்சு இப்போ நம்ம ரெண்டையும் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கரைச்சி வச்சாச்சு. இது வந்து கழனி புளிச்சாறுன்னு எதுக்கு பேருன்னா, இந்த சோறு வடி சோறை களைஞ்ச தண்ணியில் அந்த கழனியில் வைக்கிற குழம்புனால தான் கழனி புளிச்சாறுன்னு பேர். இப்போ வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான். இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இது நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றணும், அவ்வளோதான் இதோட வேலை. அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிருச்சு. குழம்போட வேலையே முடிஞ்சிருச்சு. குழம்பு கொதித்து வத்திருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டில் ஏதோ இருக்கிற பொருளை வச்சு செய்யணுன்னா இந்த மாதிரி சிம்பிளான குழம்பு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்க்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதித்து ஒரு பத்து நிமிஷம் நான் சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சோடனே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு பாருங்கள். சிம்பிளான எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது காம்பினேஷன் வந்து வெறும் அப்பளம் ஒரு துவையல் மட்டும் இருந்தால் போதும். அப்பளம் இருந்தாலே போதும். சிம்பிளாக ஈஸியாக ரன் பண்ணிடலாம் ஒரு நாள் பொழப்ப. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன். பாய்.